வணக்கம், நான் அஸ்ட்ராலஜி ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன். யோகங்களினால் நமக்கு நன்மையா அப்படின்னு கேட்குறாங்க. வருத்தப்படுறவங்களாம் இருக்காங்க. என்ன சார் நீங்கள் பாட்டுக்கு இவ்வளவு யோகங்கள் சொல்கிறீங்க, பாபாதிபதிகள் இணைந்த யோகம் அண்டு கோள்களுடைய இயற்கை யோகங்கள்னு கூட்டுக்கோள்கள் யோகங்கள்லாம் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு யோகங்கள் இருக்க செல்வம் செழிப்பெல்லாம் இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உண்மையிலேயே செல்வ செழிப்பை தரக்கூடிய அமைப்புங்கிறது வேற. நீங்கள் யோகத்தின் மூலமாக செல்வ செழிப்பை ஏற்க எதிர்பார்க்காதீங்க. யோகம் என்பது மனிதனை அப்படியே ஒரு ஸ்டேட்டஸ் கொடுக்குது இல்லையா, அந்த ஸ்டேட்டஸை கொடுக்கறதுக்கு பேர் தான் யோகங்கள். யோகங்கள் ஒரு பாவகத்தின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய யோகங்கள், அவர்கள் இருவரோ மூவரோ இணைந்த யோகங்கள், கோள்களின் இணைவுகளில் ஏற்படக்கூடிய யோகங்கள். மாறாக இது ரெண்டும் இணைந்து, கோள்களும் பாவகங்களும் இணைந்து ஏற்படக்கூடிய யோகங்கள். மூணு வகை தான் யோகங்களே. இதை பற்றி இன்று மாலை விளக்கமாக வீடியோ போடுறேன். ஆனால் யோகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் வந்து செல்வத்தை மட்டும் எதிர்பார்ப்பது யோகங்கள் அல்ல, அவை நமக்கு அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது. நன்றிங்க.